தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக மிதிவண்டி காற்றடிக்கும் குழாய் சைக்கிள் பம் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். ஒரு ஆசிரியரின் மகனாக பல்கலைக்கழக ஆய்வு மாணவனாக இருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் தமிழ் தேசிய இனமீட்சிக்காகவும் பொதுவாழ்வில் எம்மை ஒப்படைத்துக் கொண்டு 2003ஆம் ஆண்டு சமூக நிகர்மை போராளி மாவீரன் இம்மானுவேல் சேகரன் பிறந்தகமான செல்லூரில் மள்ளர் மீட்புக் களம் என்கிற அறிவார்ந்த இயக்கத்தை தொடங்கி கடந்த 20 ஆண்டுகளாக பொதுவாழ்வில் எம்மை தகவமைத்துக் கொண்டு மள்ளரிய பாதையில் தமிழ் தேசிய அறைகூவல் விடுத்து இயங்கி வருகிறேன். இந்த பொது வாழ்வில் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இயங்கி வருகிறேன். குறிப்பாக பல்வேறு வழக்குகள், என் மீது எந்த ஒரு குற்ற வழக்கும் கிடையாது, அரசியல் வழக்குகள், அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இந்த சமூகத்தை அறிவார்ந்த சமூகமாக மாற்றிவிடக்கூடாது, இந்த சமூகத்தை அடிமை சமூகமாகவே வைத்திருக்க வேண்டும் என்று கருதக்கூடிய ஆளும் வர்க்கத்தினர் மூலமாக பல வழக்குகள் என் மீது புனையப்பட்டு என்னுடைய செயல்பாடுகள் முடக்கப்பட்டது. இருந்தபோதிலும் அதை சட்ட வழியில் எதிர்கொண்டு என்னுடைய சமூக அரசியல் பணிகளை நான் தொடர்ந்து தொய்வில்லாமல் ஆற்றி வருகிறேன். குறிப்பாக 2009ஆம் ஆண்டு தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய தலைவர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவருடைய நினைவகத்தை கட்டி எழுப்பி நவம்பர் 27 அன்று அதற்காக ஒரு விழாவை எடுக்க முயன்றபோது கண்டமனூர் காவல் நிலையம் அனுமதி மறுத்து அந்த நிகழ்வுக்கு இடையூறு செய்தார்கள். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அதற்கான அனுமதியை பெற்று மிகப்பெரிய நிகழ்வாக தலைவர் பாலசுந்தரராஜனுடைய நினைவக திறப்பு விழாவை முன்னெடுத்தவன் செந்தில் மள்ளர். இன்றைக்கும் தலைவர் பாலசுந்தரராஜு உறங்கக்கூடிய அந்த இடத்தை மிகப்பெரிய தொகை கொடுத்து விலைக்கு வாங்கி அதை ஒரு மாபெரும் நினைவிடமாக, ஒரு வரலாற்று சின்னமாக கட்டி எழுப்ப முனைந்த போது சொந்த சமூகத்திற்குள், இந்த சமூகத்திற்குள் இருந்தே என் மீது ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். வருகிற ஏப்ரல் 15ஆம் தேதி 2024, வருகிற ஏப்ரல் 15ஆம் தேதி தேனி நீதிமன்றத்திலே நான் நேர் நிற்க வேண்டிய ஒரு நிலை. எனவே அகமும் புறமும் இருந்து பல்வேறு நெருக்கடிகளை நான் எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் தெரியும், 2013ஆம் ஆண்டு என்னுடைய மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் தடை செய்யப்பட்டு என் மீதும் என்னுடைய மாமனார் கி. பெருமாள்சாமி அவர்கள் மீதும் தேச துரோக வழக்கு புனையப்பட்டது. என்னை கைது செய்து அடித்து படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டார்கள். அதிலிருந்து நான் என்னை காத்துக்கொண்டு அந்த வழக்கை எதிர்கொண்டு ஏறத்தாழ 4 ஆண்டுகள் சட்ட போராட்டம் நடத்தி சென்னை உயர்நீதிமன்றத்திலே அதற்கான தடையை நீக்கினேன். 9 ஆண்டுகள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே சட்ட போராட்டம் நடத்தி தேசத்துரோக வழக்கை முறியடித்தேன். இவ்வாறாக வரலாற்று மீட்பிற்காகவும் சமூக நீதிக்காகவும் இளமையை தொலைத்து ஈகத்தை ஏற்று தேசத்துரோக வழக்கை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை சுமந்து நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளில் இன்று வரை ஏறி இறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன் உங்களிடத்திலே உரிமையோடு ஒரு வேட்பாளராக வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். தொடர்ச்சியான வழக்குகள். 2013ஆம் ஆண்டு என்னுடைய வேந்தர் குலத்தின் இருப்பிடம் இது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை புள்ளி விவரத்தோடு விளங்க வைக்கக்கூடிய அந்த நூலை சென்னையில் வெளியிட முயன்ற போது அன்றைய அரசு காவல்துறை கொண்டு தடுத்து நிறுத்தியது. அதே போல 2015இல் பாவாணர் நோக்கில் பழந்தமிழ் அரசும் மரபும் என்கிற புத்தகத்தை எழுதி பாவாணர் பிறந்த ஊரான பிறக்கடையான்பட்டியில் அவருடைய பிறந்த நாளில் விழா கண்டபோது சொல்லனா இடையூறுகளை காவல்துறையும் உளவுத்துறையும் எமக்கு தந்தது. அதையும் எதிர்கொண்டு நான் அந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி வரலாற்றிலே பதிவு செய்தேன்.
2015 சாத்தூரில் முதன் முதலாக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மக்களிடத்திலும் அரசியல் களத்திலும் கொண்டு செல்வதற்காக மாநாட்டினை அறிவித்து தமிழகமெங்கும் 300க்கும் மேற்பட்ட சுவரொட்டிகள், 1 லட்சம் துண்டறிக்கைகள், 10,000 சுவரொட்டிகள், சுவர் விளம்பரங்கள் என்று தமிழகமெங்கும் இந்த கருத்தை விளம்பரப்படுத்தி அந்த மாநாட்டை முன்னெடுத்த போது சாத்தூர் காவல் நிலையம் அனுமதி மறுத்தது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே அதற்காக அனுமதியை கோரி சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் என்னுடைய வேந்தர் குலத்தின் இருப்பிடம் என்கிற புத்தகமும் தடை செய்யப்பட்டது. அந்த தடையும் நாம் இன்றைக்கு உடைத்து நொறுக்கி மக்கள் மன்றத்திலே அந்த நூலை கையளித்திருக்கிறோம். எத்தனை இடையூறுகள் செய்தாலும் அதையும் மீறி பட்டியல் வெளியேற்ற மாநாட்டை நான் நடத்தி காட்டினேன். அதே போல தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அரசியலை தொடர்ந்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அழித்து வரக்கூடிய திராவிட பொய் கருத்தியலை சிதைப்பதற்காக திராவிட ஒழிப்பு மாநாடு சென்னையிலே நடத்துவதற்கு அறிவித்து காவல்துறை அதை தடை செய்தது. சென்னை உயர்நீதிமன்றத்திலே அனுமதி பெற்று அந்த மாநாட்டை மதுரையில் நடத்தினேன். அங்கும் காவல்துறை மிகப்பெரிய இடையூறுகளை செய்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக அறிவு சார்ந்து அறம் சார்ந்து களத்திலே நிற்கக்கூடிய நான் ஆட்சியாளர்களால் காவல்துறையினரால் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து இயங்கி வருகிறேன். எனவே என்னுடைய இந்த நிலையை, இந்த உணர்வை புரிந்து கொண்டு மள்ளரிய பாதையில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய எமக்கு நீங்கள் தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். வரலாற்றில் மள்ளர் எனும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை அரசியலில் நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய அரசியல்தான் நாளைய வரலாறு. இதை எமது உறவுகள் புரிந்து கொண்டு அரசியலில் நமக்கான தடத்தை நாம் பதித்தாக வேண்டும். காலம் காலமாக கண்டவனுக்கும் வாக்களித்து விட்டு கைகட்டி நிற்கக்கூடிய அந்த அவல நிலையை மாற்றி அமைக்க வேண்டும்.
இந்த முயற்சியை நான் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் செந்தில் மள்ளர் மீது சில நல்லவர்கள் அவதூறு பரப்ப கிளம்பி இருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அறிய முடிகிறது. எனவே அவதூறுகளை நீங்கள் புறந்தள்ளுங்கள். அவதூறு பரப்பக்கூடியவர்கள் யார் என்பதை நீங்கள் இனம் கண்டு கொள்ளுங்கள். அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும், இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த களத்திற்கு நான் வரவில்லை. நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். நான் உறுதியாக வெற்றி பெறுவேன். ஏனென்றால் இந்த தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் தான் அதிகம். இதை எமது உறவுகள் புரிய வேண்டும். எந்த சமூகத்திற்கும் இவ்வளவு வாக்கு வங்கி இல்லை. இதை புரிந்து கொண்டு மக்கள் ஒருமுகமாக செந்தில் மள்ளராகிய எனக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்தால் நான் உறுதியாக வெற்றி பெறுவேன். பாராளுமன்றத்தில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான குரலை நான் ஒலிப்பேன். எனவே இதை புரிந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒருமுகமாக நம்முடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சின்னமான சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அவர் சொன்னாலும் சரி, இவர் சொன்னாலும் சரி, எவர் சொன்னாலும் சரி, எதையும் நீங்கள் நம்ப வேண்டாம், குழம்ப வேண்டாம். பொய்களையும் புரட்டுகளையும் புறந்தள்ளிவிட்டு இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக, பெருமைக்காக தியாகங்களை ஏற்று நிற்கக்கூடிய செந்தில் மள்ளருக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வழங்கி என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களுக்கானவன், நான் உங்களுடைய உறவினன். இந்த தொகுதியில் போட்டியிடுகிற வேட்பாளர்களில் உங்களுடைய உறவினன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது செந்தில் மள்ளர் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். இந்த உணர்வின் அடிப்படையில், இந்த உரிமையின் அடிப்படையில் நான் உங்களிடத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கிறேன். உங்களை நம்பி இந்த களத்திற்கு நான் வந்திருக்கிறேன். எமக்காக, எமது மக்களுக்கான ஒரு அரசியலை இந்த மண்ணில் கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற வேட்கையோடு நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனவே எமது உணர்வுகளை புரிந்து கொண்டு, எமது உழைப்பை உணர்ந்து கொண்டு நீங்கள் என்னை ஆதரிக்க வேண்டும். செந்தில் மள்ளருடைய முகத்தில் மாவீரன் இம்மானுவேல் சேகரனை காணுங்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சின்னமான சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.